ஹாய் மக்களே, அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைய வீடியோ வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூஜை வந்து பண்ண போகிறோம். <laughs> அந்த வீடியோ தான். அந்த வீடியோவுக்கு பூஜை பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயம் நான் பண்ணுவேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவர் லஞ்சம் எடுக்கிறாரு. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவர்கிட்ட வந்து ஒரு 3-4 பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆயுத பூஜையும் போது நான் என்ன செய்வேன்னா, இது வந்து எங்கள் அப்பா செஞ்சார். எங்கள் அப்பா கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு அப்பா வந்துட்டு இந்த பொரிக்கடலை, சக்கரை பொங்கல், ஒரு சின்னதாக அவரால் முடிஞ்சது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்பாரு.
நானா?
அதுவே வந்து இப்போ நாங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு நான் சொன்னேன்.
அம்மா, பாட்டி.
சரி, எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், நம்மளால் முடிஞ்சது வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டு கிஃப்ட்டு கொடுக்கணும்ப்பா அப்படின்னு. அதுலேருந்து அவரும் வந்து வருஷம் வருஷம் கடைப்பிடிச்சிருக்காரு. என்னால் முடிஞ்சது இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா டப்பா மாதிரி வாங்கி கொடுத்தோம். இந்த வருஷம் வந்து சிங்கிள் பாக்ஸ் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து வேலைக்கு போகும்போது, வெளியூர் வேலைக்கு போகும்போது சாப்பாடு கட்டின்னு போகிறதுக்கு சாதம் குழம்புன்னு சாப்பாடு கட்டின்னு போகிறது நல்லாயிருக்குன்னு ஒரு மினி கேரியர் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரியவங்களுக்கே வந்துட்டு நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி வந்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம். வீடியோவில் வந்து எப்படின்னு தெரியல, நேரில் வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லை, குட்டியாக இல்லை, நார்மல் சைஸு, நல்ல வெயிட்டாக சூப்பராக இருக்குது டப்பா. இந்த டப்பா தான் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இந்த டப்பா சக்கரை பொங்கல். அம்மி சத்தம் போடாத, வை இருக்கட்டும், ஒன்று காமிச்சிடலாம், அப்புறம் வை எல்லாத்தையும். இருப்பா, சத்தம் கேட்கும் வீடியோவில். சுட சுட வந்து சக்கரை பொங்கல் நல்லா நெய் மணக்க மணக்க வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல் கொஞ்சம் வச்சுருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் அந்த சக்கரை பொங்கல் சுண்டல் இருக்கும். அது வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் செஞ்சோம் அப்படின்னா அது அப்போவே காலி ஆயிடணும், மீறக்கூடாது. அதனால் வந்து சரி கொஞ்சம் பேருக்கு ஒரு ஒரு கரண்டி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அப்பே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் மட்டும் தனியாக கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் சக்கரை பொங்கல், சுண்டல், ஆப்பிள், சாத்துக்குடி, வாழைப்பழம்,
ஸ்வீட் நிறைய இருக்கு.
ஒரு ஸ்வீட் பாக்ஸு,
பொரி.
அம்மி ஒரு நிமிஷம், பொரி கடலை, இது அப்படியே ஒரு செட்டாக வரும் இல்லையா, அது வந்து ஒரு செட்டு அப்படியே வச்சுடுவேன். இது எல்லாமே கொடுக்கறதுக்கு கேரி பேக் மாதிரி வாங்கிட்டு வந்துடுவார். கையில் அப்படியே ஒரு மாதிரி கொடுக்க முடியாதுல்ல, அதனால் வந்து ஒரு கேரி பேக்.
ஆயுத பூஜை அதை பேர் போட்டு ஒரு கேரி பேக்கு. இதுதான் வந்து இன்னையோட வீடியோ. உங்ககிட்ட நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்ககிட்ட நீங்கள் வந்து ஒரு சம்பளம் வச்சு ஆள் வந்து இதுவா சம்பளத்துக்கு ஆள் வச்சு நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க. இதை செய்கிறதுனால என்ன ஒரு 600 ரூவா 700 ரூவா நீங்கள் வந்து செலவுக்காண்டி பார்க்காதீங்க. நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து இது வந்து அடுத்த அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வளர்த்து தான் விடும். நான் கண்கூட பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருஷம் வந்து 100 ரூபா எங்ககிட்ட வேலை பார்க்குற பையனுக்கு வந்து 100 ரூபா கையில் காசு கொடுத்து பொரிக்கடலை வச்சு கொடுத்தேன். ஏன்னா என்னால் வந்து அப்போது என்னது இந்தா என்னால் வந்து அப்போதைக்கு அந்த 100 ரூபா தான் கொடுக்க முடிஞ்சுது. அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ், அது அடுத்த வருஷம் பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸு சொல்லி என்னுடைய வளர்ச்சியை வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மேல் நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். நீங்களுமே வந்து உங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸோ கம்பெனியோ ஸ்டாஃபோ வந்து இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுங்கள். உங்களுடைய தொழிலை வந்து மேலும் மேலும் தான் வந்து விருத்தி அடைஞ்சுன்னு தான் போகும். உங்களுடைய தொழிலை வந்து மேலே மேலே வந்து நீங்கள் பிக்கப் பண்ணி தான் போவீங்க. எனக்கு என்ன தெரியுமோ அந்தபடி நான் பேசுகிறேன். பேசுகிற உச்சரிப்பு வார்த்தை வந்து ஒரு சிலது வந்து அப்படி இப்படி இருக்கலாம். எனக்கு என்ன பேச தெரியுமோ அதை வச்சு பேசிகிட்டு இருக்கேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, ஆயுத பூஜை உங்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்களா, உங்களால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட் கொடுங்க, அதான் சொல்ல வரேன். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வட்டா பாய் சொல்லிடுங்க. சேனாக்கு வந்து செம்ம காய்ச்சல். பாய்மா. சேனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காய்ச்சல். எப்படி உட்காந்துருக்க? என்னமோ இப்படி இப்படி வறுக்கு வறுக்குன்னு இருக்கா. இன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் எழுந்து உட்காந்துட்டு இருக்கா. அவளாலே வந்து எனக்கு பாதி ஒரு மாதிரி ஆயிட்டேன். ரொம்ப வந்து தலைவலி காய்ச்சல். ஃபஸ்ட்டு தலைவர் இருந்தார், அப்புறம் சேனா இருந்தா. சரி, இப்போ இதை வந்து என் பையனுக்கு வந்து என்னன்னு தெரியல, இதெல்லாம் பிரித்து வந்து நான் கொடுத்தே ஆகணும். வீடியோ வந்து நான் கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். வீட்டில் சாமி கும்பிட்டீங்களா, என்னென்ன செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ் சும்மா தானே இருக்குது, தட்டி தான் விடுங்களேன். ஒரு கமெண்ட் போடுறதுல என்ன தான் ஆகிடும் உங்களுக்கு. போயிட்டு வர மக்களே.